இந்தியாவுல சமீப காலமாகவே வந்து தேர்தல் முறைகள் மேலையும் சரி, தேர்தல் ஆணையத்துடைய நம்பகத்தன்மை மேலையும் சரி கடுமையான சில கேள்விகள் அப்படின்றது தொடர்ச்சியாகவே எழுந்துட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்டவங்கெல்லாம் தேர்தல்ல பெரிய அளவிலான வாக்கு மோசடி அப்படின்றது நடக்கிறதாக குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த குற்றச்சாட்டுகளுடைய மைய புள்ளியில பார்த்தோம்னா வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய போலி நகல், அதோட நீக்கப்பட்டிருக்கக்கூடிய உள்ளீடுகள், அதே போல இது மாதிரி சரிபார்க்க தேவையாக இருக்கக்கூடிய ஆவணங்களை வெளியிடுறதுக்கு தேர்தல் ஆணையம் மறுக்கிறது அப்படின்ற விஷயங்களாக தான் இருக்கு. இப்போ இந்த பிரச்சனைகள் அப்படின்றது எல்லாமே வெளிப்படைத்தன்மை அப்படின்றதும் பொதுமக்களுடைய நம்பிக்கை அப்படின்றதும் தேர்தல் ஆணையத்துடைய சுதந்திரம், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே கடுமையாகவே விவாதங்களுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக மாறிடுச்சு. ஆக தேர்தல் ஆணையத்துடைய வெளிப்படைத்தன்மையோட அவசியத்தை பத்தியும் ஆணையத்துடைய பொறுப்புகளை பத்தியும் தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்க போறோம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ச்சியாகவே பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படிங்கும் பொழுதெல்லாம் தேர்தல் நடைமுறைகள் பத்தின ஆழமான குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டே இருக்கிறாரு. இப்போ தேர்தல் ஆணையம் வேணும்னே வாக்காளர் பட்டியலில் வந்து அதிக அளவு உயர்த்தப்பட்ட சில டூப்ளிகேட்ஸையும் போலியான உள்ளீடுகளையும் குறிப்பாக இலக்கு வச்சு நீக்கங்களையும் நடத்துறது, இது இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க அனுமதிக்கிறது மூலமா வாக்காளர் மோசடி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு இது வழிவகுக்கிறதாக இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டை அவர் தொடர்ச்சியாக வச்சுட்டு இருக்கிறாரு. இப்போ இது மாதிரியானப்பட்ட சில விஷயங்களை பண்ணி மேனிப்புலேட் பண்றதால தேர்தல் முடிவு அப்படின்றது கணிசமான அளவுக்கு பாதிக்கிறதை விட மிகப்பெரிய அளவுக்கு வந்துட்டு இது நமக்கு பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சில வாதங்களையும் அவர் முன் வச்சிருக்கிறாரு. இப்போ இங்க வந்து எதிர்கட்சிகளுடைய தோல்விக்கு ஆளும் கட்சி நேரடியாகவே சூழ்ச்சி பண்றது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையத்துடைய செயலற்றிருக்கக்கூடிய ஒரு தன்மையுமே இது காட்டுறதாக இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. இங்க வந்து தேர்தல் ஆணையமானது என்னதான் இந்த பெரிய அளவுல குற்றச்சாட்டுகளை பத்தி நீங்க நீதிமன்றத்துல பிரமாண பத்திரிகை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி பதில் அளிச்சிருக்கிற அப்போ கூட நமக்கு அடிப்படையான ஆதாரங்களை வந்து அவங்க வழங்க மறுக்கிறது அப்படின்றதுதான் நமக்கு சந்தேகத்தையே எழுப்புறதாக இருக்கு. அதோட இந்த முறைகேடுகளை சரி பார்க்கிறதுக்கு மிக முக்கியமாக வந்து ரெண்டு ஆவணங்கள் அப்படின்றது வந்து நமக்கு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருந்து தேவைப்படுறதாக இருக்கு. ஒண்ணு வந்துட்டு இந்த சர்ச்சபிள் எலக்ட்ரோரல் ரோல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆவணமும், இன்னொன்னு வாக்குச்சாவடிகள்ல இருந்து அவங்க வாங்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் அப்படின்றதுதான். இவங்க வந்து இந்த வாக்காளர்களுடைய தனியுரிமை வந்து இது பாதிச்சிரும் அப்படின்னு சொல்லி இந்த காட்சிகள் எல்லாத்தையுமே பகிரங்கமா வந்துட்டு வெளியிடுறதுக்கு தேர்தல் ஆணையம் வந்து மறுக்கிறாங்க. ஆனாலும் கூட இது மாதிரிப்பட்ட முறைகேடுகளை நம்ம சரி பார்க்கணும் அப்படின்னா இது மாதிரியான தகவல் அப்படின்றதுதான் நமக்கு மிகவுமே அவசியமான விஷயமாக இருக்கு. அப்போ இந்த சர்ச்சபிள் எலக்ட்ரல் ரோல்ஸ் சொல்லப்படக்கூடிய தேடக்கூடிய படிவம் இருக்கு அப்படின்னா ஒரே வாக்காளர்களுடைய பேர் வந்து பல இடங்கள்ல சேர்க்கப்பட்டிருக்கா இல்ல போலி உள்ளீடுகள் எதுவும் இருக்கா அப்படின்றத இதன் மூலமா நம்மளால வந்து கண்டறிய முடியும். அதே மாதிரி தான் சிசிடிவி காட்சிகள் அப்படின்றதும்.
இது வந்து வாக்குச்சாவடிகளை நடந்திருக்கக்கூடிய முறைகேடுகளை வெளிக்கொண்டு வர்றதுக்கு நமக்கு உதவக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கும். இப்போ இந்த வெளிப்படைத்தன்மை ஆர்வலர்களோ இல்ல தனியுரிமையை பாதுகாக்கிறதுக்கு சில வழிகள் இருக்கும் போதும் கூட election commission ஆனது முழுவதுமாகவே தகவல்களை மறைக்கிறது ஏன் அப்படின்ற கேள்விதான் இப்ப நமக்கு எழக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இப்போ தேர்தல் ஆணையத்துடைய இந்த வெளிப்படைத்தன்மை மறுப்பு அப்படின்ற விஷயம் தான் இந்திய தேர்தல் செயல்பாட்டுல பொதுமக்களுடைய நம்பிக்கையில பெரிய ஒரு தாக்கத்தையே ஏற்படுத்தி இருக்கிறதாக இருக்கு. ஒரு ஜனநாயகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஜனநாயகத்துல தேர்தல் நடைமுறைகள் அப்படின்றது சந்தேகத்துக்கு எந்த ஒரு இடமும் இல்லாம நேர்மையாகவும் நியாயமாகவும் இருக்கணும் அப்படின்றதுதான். இங்க election commission ஆனது தன்னுடைய நடவடிக்கைக்கு தேவையாக இருக்கக்கூடிய முக்கியமான தகவல் எல்லாத்தையும் மறைச்சிட்டு பொதுமக்களுடைய நம்பிக்கையில அவங்களுடைய தாக்கத்தை தவிர்க்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேள்விதான் நமக்கு மிகவுமே வலுவா எழறதாக இருக்கு. அதோட வாக்காளர்கள், அரசியல் கட்சிகள், சிவில் சமூக ஆர்வலர்கள் இது மாதிரிப்பட்டவங்கெல்லாம் தேர்தல் செயல்முறையுடைய நேர்மையை சரிபார்க்கக்கூடிய உரிமை அப்படின்றது அவங்களுக்கு இருக்கு. முக்கியமான தகவல் எல்லாத்தையும் மறைச்சிட்டு ஏதோ மறைக்கப்பட வேண்டிய விஷயம் இருக்கு அப்படின்றதுதான் இதன் மூலமா நமக்கு வந்து பொதுவாக எழக்கூடிய ஒரு எண்ணத்தை வந்து உருவாக்கி இருக்கு. இது ஜனநாயகத்துடைய அடித்தளத்தையே வந்து பலவீனப்படுத்தி இருக்க ஒரு முயற்சியாகவும் பார்க்கப்படுது. இப்போ இதை தொடர்ந்தே வந்து டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர் நீதிமன்றம் படிவம் பதினேழு சி அப்படின்றதும் சிசிடிவி காட்சிகளுடைய நகல்களை வந்து பொதுமக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை வந்து பிறப்பிக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த உத்தரவை தொடர்ந்தே வந்து தேர்தல் நடத்தை விதிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னோட விதி தொண்ணூத்தி மூணு ரெண்டுல தேர்தல் ஆணையமும் மத்திய அரசும் சேர்ந்து ஒரு திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. இந்த திருத்தம் அப்படின்றது தேர்தல் தொடர்பாக இருக்கக்கூடிய பதிவுகளை பொதுமக்கள் அணுகிறதுக்கு கட்டுப்படுத்தக்கூடிய நோக்கம் கொண்டதாக இருக்கு அப்படின்றதுதான் அந்த திருத்தமாக இருந்துச்சு. இப்போ நீதிமன்றத்துடைய உத்தரவுக்கு அப்புறமா உடனடியாவே ஒரு சட்ட திருத்தம் அப்படின்றது இங்க கொண்டு வருது அப்படின்னா வெளிப்படைத்தன்மைக்கு எதிராக சில தகவல்களை அவங்க மறைக்கிறாங்க அப்படின்றதுதான். அதாவது எலெக்ஷன் கமிஷனும் மத்திய அரசும் வந்து அந்த தகவலை மறைக்கிறதுக்காக முயற்சிக்கிறாங்க அப்படின்றதுதான் இங்க விமர்சனமாக பார்க்கப்படுது. இது வந்து ஒரு ஜனநாயக அமைப்புடைய தகவல் அறியக்கூடிய உரிமைக்கு எதிராக இருக்கக்கூடிய நடவடிக்கையாகவும் பார்க்கப்படுறதாக இருக்கு. மேலும் முன்னதாகவே உச்ச நீதிமன்றமானது வந்து தேர்தல் ஆணையத்துடைய சுதந்திரத்தை உறுதி செய்யறதுக்காக ஒரு முக்கியமான தீர்ப்பையும் வழங்கி இருந்துச்சு. அதாவது தலைமை தேர்தல் ஆணையர் அதோட தேர்தல் ஆணையர்களாக இருக்கக்கூடியவங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காக இருக்க அந்த குழுவுல பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், அதோட இந்திய தலைமை நீதிபதி ஆகியவங்க வந்து இடம்பெறணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டு இருந்துச்சு. நிர்வாகத்துடைய தேவையற்ற செல்வாக்கு எதுவும் இல்லாம ஒரு சமநிலையான தேர்வு வந்து குழுவால நியமனம் செய்யப்படணும் அப்படின்றதுதான் இதோடைய நோக்கமாகவும் பார்க்கப்படுது. இப்போ இங்க இந்த தீர்ப்பு அப்படின்ற விஷயம் வந்து தேர்தல் ஆணையம் சுதந்திரமா செயல்படணும் அப்படின்றதுதான் அரசியலமைப்பு உணர்வையே பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாகவும் பார்க்கப்படுது. இங்க இந்த அமைப்பு வந்து அரசியல் அழுத்தங்களுக்கு எதுக்கும் ஆளாகாம இருக்க நீதித்துறையுடைய பங்கு அப்படின்றதும் அவசியமாக இருக்கு அப்படின்றதுதான் இதன் மூலமா வந்து உச்ச நீதிமன்றம் வலியுறுத்துறதாக இருக்கு. ஆஹ் இப்போ இந்த உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா இதை தொடர்ந்து தான் மத்திய அரசு ஒரு சட்டத்தையும் கொண்டு வந்தாங்க. இந்த சட்டம் அப்படின்றது என்னன்னா, உச்ச நீதிமன்றத்தால அமைக்கப்படக்கூடிய அந்த நியமனம் வந்து குழுவுல இருந்து இந்திய தலைமை நீதிபதி எல்லாத்தையும் நீக்கிட்டு அவங்களுக்கு பதிலா ஒரு கேபினேட் அமைச்சரை வந்து நியமிச்சிருந்தாங்க. இதனால வந்து நியமன குழுவுல வந்து பிரதமர், எதிர்கட்சி தலைவர், பிரதமரால நியமிக்கப்படக்கூடிய ஒரு கேபினெட் அமைச்சர் மட்டுமே தான் இடம்பெறதாக இருப்பாங்க. இப்போ இந்த குழுவுல வந்து ரெண்டு உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவங்க பிரதமர் அண்ட் கேபினெட் அமைச்சர் வந்து ஆளும் கட்சியை சேர்ந்தவங்களா இருக்கிறதால நியமனம் செய்யக்கூடிய அந்த செயல்முறையில் மேல நிர்வாகத்துடைய கட்டுப்பாடு வழங்கக்கூடிய வகையில தான் இப்ப இந்த திருத்தம் வந்து அமைஞ்சதாக இருக்கு. அப்போ இந்த சட்டத்துடைய அரசியலமைப்பு சட்டப்பூர்வ தன்மை குறித்து உச்ச நீதிமன்றம் இன்னுமே இறுதி முடிவை வந்து எடுக்கவே இல்லை அப்படின்னாலும் இது வந்து தேர்தல் ஆணையத்துடைய சுதந்திரத்தை கேள்விக்குள்ளாக்கி இருக்கு அப்படின்றதுதான் பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கு. அடுத்ததா வந்து நாடு முழுவதுமே இப்போ மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய எஸ்ஐஆர் தொடர்பாக சில பிரச்சனைகளும் விவாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய உள்ளீடுகளை திருத்துறது, நீக்கிறது, புதிய வாக்காளர்களை சேர்க்கிற மாதிரியான பணிகள் தான் இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தோட போது மேற்கொள்ளக்கூடிய விஷயமாகவும் இருக்கு. இந்த முறைகேடுகள் எல்லாத்தையும் சரிபார்க்க தேவையான தரவுகள் கிடைக்காம இருக்கக்கூடிய இந்த நிலையில இந்த இந்த சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்றது வந்து நியாயமாகவும் பிழை இல்லாம நடக்குமா அப்படின்னு சொல்லிதான் ஒரு பெரிய அளவுக்கான அச்சமுமே நமக்கு இங்க நிலவரதாக இருக்கு. அதாவது இப்போ எதிர்கட்சிகளுடைய இந்த குற்றச்சாட்டுகளுடைய படி பார்த்தோம்னா இந்த திருத்தத்தோட சமயத்துல போலி உள்ளீடுகள் அப்படின்றது அதிக அளவுக்கு சேரும் அப்படின்னும் குறிப்பிட்ட சில சமூகங்களுடைய வாக்காளர்களை இலக்கு வச்சு நீக்கப்படுவாங்க அப்படின்றது தான் இங்க இருக்கக்கூடிய பயமாக இருக்கு. வெளிப்படைத்தன்மை இல்லாம இருக்கக்கூடிய இந்த நிலையில இந்த செயல்முறை மேல நம்பிக்கையுமே வந்து நமக்கு கேள்விக்குள்ளாக்கி இருக்கு. அதே போலதான் வாக்கு மோசடி அப்படின்ற குற்றச்சாட்டுகளுடைய முக்கியத்துவமுமே இங்க ரொம்ப ஆழமான ஒரு விஷயம். இது வந்து வெறும் ஒரு தேர்தலுக்கான தகராறா மட்டும் இல்லாம இந்திய ஜனநாயகத்துடைய அடிப்படையே அசைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு தான் இது. இந்த விஷயத்தை விசாரிக்கிறதுக்காக தேர்தல் ஆணையம் காட்டக்கூடிய அந்த தயக்கம் அப்படின்றதும் ஆணையம் அவங்களோட பொறுப்புல இருந்து தப்பிக்கிறாங்களா அப்படின்ற கேள்வியை இன்னுமே வலுப்படுத்துது. வெளிப்படைத்தன்மை கொண்டிருக்கக்கூடிய ஆர்வலர்கள் எலெக்ஷன் கமிஷனும் தானாகவே வந்து இந்த விஷயத்துல முன் வந்து வெளிப்படையாக செயல்படணும். அப்படி இல்லை அப்படின்னா இங்க நீதித்துறையுடைய தலையீடு அப்படின்றது அவசியமானதாக மாறிடும் அப்படின்றதுதான் இங்க வந்து வாதிடப்படுறதாகவும் இருக்கு. election commission ஆனது ஒரு அரசியலமைப்பு நிறுவனமாக செயல்படுறதோடவே பொது நம்பிக்கையுடைய பாதுகாவலனாகவும் இருக்க வேணும் அப்படின்றதுதான் மிக முக்கியமான விஷயம். இங்க இந்திய அரசியல் அமைப்பு அப்படின்றது எலெக்ஷன் கமிஷனை ஒரு சுயதீனமாகவும் சுதந்திரமான அமைப்பாகவும் தான் நிறுவி இருக்கு. இதோட நோக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்த ஒரு அரசியல் அழுத்தமும் இல்லாம நியாயமான தேர்தல்களை நடத்துறதாக தான் இருக்கு. ஆனா ஆளுங்கட்சியுடைய நலன்களுக்காக சாதகமா செயல்படக்கூடிய வகையில தான் election commission செயல்படுது அப்படின்னா அது அரசியல் அமைப்புடைய அடிப்படை நோக்கத்தையே வந்து தோல்வியடை செய்யக்கூடிய ஒரு விஷயமாக மாறிடும். இப்போ இங்க தலைமை நீதிபதியானவங்க வந்து நியமனம் பண்ணக்கூடிய குழுல இருந்து நீக்கப்பட்டதுக்கு அப்புறமா election commission மேல நிர்வாகத்துடைய செல்வாக்கு அப்படின்றத அதிகரிச்சிரும். அரசியல் அமைப்புடைய நிறுவன சமநிலை அப்படின்ற விஷயம் பாதுகாக்கிறதுக்கான சவாலையுமே நமக்கு இது காட்டக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அதோட உலகெங்கிலுமே இருக்கக்கூடிய முதிர்ச்சி அடைஞ்சதாக இருக்கக்கூடிய ஜனநாயக நாடுகள்லயே தேர்தல் ஆணையங்களுடைய அதிகபட்ச வெளிப்படைத்தன்மை அப்படின்றது செயல்பட்டுட்டு தான் இருக்கு. வாக்காளர் பட்டியல்களும் சரி, வாக்குப்பதிவு விவரங்களும் சரி, பொது ஆய்வுக்கும் உட்படுத்தப்பட்டுட்டு தான் வருது. அப்போ இந்த சர்வதேச அளவுல இருக்கக்கூடிய விதிமுறைகளோட ஒப்பிடும்போது இந்தியாவுடைய election commission அப்படின்றது தகவல்களை மறைக்கிறதோட மூலமா பின்தங்கி இருக்கிறதையும் இங்க வந்து நம்ம பார்க்க முடியறதாகவும் விமர்சிக்கப்படுவதாக இருக்கு. தேர்தல்களுடைய பொதுமக்களுடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்துறதும் ஜனநாயகத்துடைய தரத்தை உயர்த்துறதும் தான் இங்க election commission உலகளவில் சிறந்த நடைமுறைகளை பின்பற்ற வேண்டியதுடைய அவசியத்தையும் காட்டுறதாக அமைஞ்சிருக்கு. மேலும் தேர்தல் ஆணையம் சிசிடிவி காட்சிகளையும் சரி வாக்காளர் பட்டியல்களும் வெளியிட மறுக்கிறதுக்கு முக்கிய காரணமா சொல்லக்கூடியது என்னன்னா வாக்காளர்களுடைய தனியுரிமையை வந்து அது பாதிச்சிரும் அப்படின்னு தான் இருக்கு. ஆனா தனியுரிமை அப்படின்றது இங்க முக்கியம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் தேர்தலுடைய நேர்மை அப்படின்றதும் பொதுமக்களுடைய நம்பிக்கையை பாதுகாக்கிறதுக்கு அதை விடவே இது ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்கும் பொழுது தனியுரிமையை பாதிக்காத வகையில திருத்தப்பட்டதையோ இல்ல அனானிமஸாவும் சில தரவுகளை வந்து வெளியிடலாம், இந்த மாதிரியான மற்ற வழிகளை எதையுமே யோசிக்காம election commission ஆனது வெறும் மொத்தமாகவே த- தகவல் எல்லாத்தையும் மறுத்துட்டு தேர்தலுடைய நேர்மையை பத்தின சந்தேகங்களையும் அவங்க வலுப்படுத்துறதான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சோ தற்போது வந்து தலைமை நீதிபதி நீக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சட்ட திருத்தம் பத்தின வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துல இன்னும் நிலுவையில இருக்கு. இந்த வழக்குடைய முடிவு அப்படின்றது தேர்தல் ஆணையத்துடைய எதிர்கால சுதந்திரத்தை தீர்மானிக்க போகிறதாகவும் அமைய போகுது. மேலும் election commission வெளிப்படைத்தன்மை மறுக்கக்கூடிய தொடர்பான வழக்குலையுமே நீதித்துறை தலையீடு தேவைப்படலாம் அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. இப்போ நீதிமன்றங்கள் அமைதியாக இருக்கு அப்படின்னா சமூகங்கள் இருள்ல வந்து வீழ்ந்துரும். அதாவது when courts are silence societies falls into darkness அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிந்தனையாளர் கூற்றுக்கு ஏற்பவே வந்து அரசியலமைப்பு நிறுவனங்களுடைய சமநிலையை பாதுகாக்கிறதுக்காக நீதித்துறை வந்து ஒரு ஆக்டிவ் ரோல்ஸ் கொண்டிருக்க வேணும் அப்படின்றதுதான் இங்க வந்து இப்ப காலத்துடைய கட்டாயமாகவும் மாறிடுச்சு. தேர்தல் ஆணையம் வாக்கு மோசடிகள் குற்றச்சாட்டுகளை வெறுமனவே வந்துட்டு நிராகரிக்கிறது மூலமாகவோ இல்ல முக்கியமான தகவல் எல்லாத்தையும் மறைச்சுக்கிறது மூலமா இந்த சிக்கலை வந்து தவிர்க்கவே முடியாது. தேர்தல் செயல்பாட்டுல பொதுமக்களுடைய நம்பிக்கையை மீட்டெடுக்கணும் அப்படின்னா election commission உடனடியாகவே முழுமையாகவும் வெளிப்படைத்தன்மையோடையும் செயல்பட வேணும் அப்படின்றதுதான் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். அதோட வாக்காளர் பட்டியல்கள் மற்றும் தேர்தல் தொடர்பாக இருக்கக்கூடிய பதிவுகளை பகிரங்கப்படுத்துவது வந்து ஜனநாயகத்துல வலுவான செயல்பாட்டுகளுக்கு இப்போ இன்றியமையாததாக இருக்கு. election commission பொறுப்புல இருந்து விலகிறது இந்திய ஜனநாயகத்துடைய எதிர்காலத்தை பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு அடிப்படை முயற்சியாக தான் இங்க மாறி இருக்கு. சோ இது குறிச்ச உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க.